ஹிரோஷிமால நேரடியா கதிர்வீச்சுக்கு உள்ளானவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா எல்லா விஞ்ஞானிகளும் பயந்த மாதிரி அவங்களோட அடுத்த தலைமுறைகள்ல பெரிய மரபணு பாதிப்புகள் எதுவும் வரல. பல பத்தாண்டுகளா நடந்த ஆய்வுகளுக்கு பிறகும் கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் மற்ற குழந்தைங்களுக்கும் இடையே பிறப்பு குறைபாடுகள்லயோ புற்றுநோய் விகிதங்கள்லயோ பெரிய வித்தியாசம் இல்லைன்னு கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு காரணம், அந்த கதிர்வீச்சோட தாக்கம் ஒரு முறை கடுமையா இருந்துட்டு அதோட முடிஞ்சிடுச்சு. சூழல்ல தொடர்ந்து கதிர்வீச்சு இல்ல.
ஆனா Chernobyl அதுக்கு நேர்மாறானது.
செர்னோபில்ல அந்த பகுதியில வாழ்ந்த மக்களிடையே, குறிப்பா குழந்தைங்களிடையே தைராய்டு புற்றுநோய் மாதிரி சில புற்றுநோய்களோட விகிதம் பல நூறு மடங்கு அதிகரிச்சது. அதை விட மோசமான விஷயம், அந்த பேரழிவுக்கு பிறகு பிறந்த குழந்தைங்களிடையே பிறவி குறைபாடுகள் அதிகமா காணப்பட்டுச்சு. காரணம், அவங்க அம்மாவோட உடம்புல உணவு, தண்ணி மூலமா கதிர்வீச்சு பொருட்கள் தொடர்ந்து சேர்ந்துகிட்டே இருந்ததுதான். அதனால இன்னைக்கும் கூட குழந்தைங்க வாழ்வதற்கு அந்த இடம் துளி கூட பாதுகாப்பானது இல்ல.
நீங்க இன்னைக்கு ஹிரோஷிமாவுக்கு போனா அங்க ஒரு அணுகுண்டு வெடிச்சதுக்கான அடையாளம், நினைவு சின்னங்களை தவிர வேற எதுவும் தெரியாது.
சத்தியமா. ஆனா Chernobyl
அது இன்னைக்கு ஒரு பெய் நகரம் தான்.
ஆமா, அந்த இடத்த சுத்தி சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவ தடை செய்யப்பட்ட மண்டலம், எக்ஸ்க்ளூஷன் ஜோன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. Chernobyl இப்போ மனிதர்கள் இல்லாததால ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய வனவிலங்கு சரணாலயங்கள்ல ஒன்னா அது மாறி இருக்கு.
வனவிலங்கு சரணாலயமாவா?
ஆமா. ஓநாய்கள், கரடிகள், காட்டெருமைகள், ஏன் அழிஞ்சு போன காட்டு குதிரைகள் கூட அங்க சுதந்திரமா திருகுது.
பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும் இது ஒரு ஆபத்தான சொர்க்கம் மாதிரி.